ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு கோழி உள்ள தோட்டத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். அவ்வளோ பெரிய தோட்டமெல்லாம் கிடையாது, சின்ன தோட்டம் தான். எங்கள் வீட்டை கோழி என்னென்ன செடியெல்லாம் இருக்குது, மரமெல்லாம் இருக்குதுன்னு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து சின்ன செடியாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்சோங்க. காலப்பாடுன்னு சொல்லுவாங்க அந்த செடி. பாருங்கள், இவ்வளோ பெருசு தான் இருக்குது. இதுலேயே ஒரு அஞ்சாறு காய் காய்ச்சிச்சு காலப்பாடுன்ட்டு. இது ஒரு கன்று ஐநூறுரூவான்னு வாங்கி வச்சோம். இப்போ நல்லா பெருசாக வளர்ந்துட்டுருக்கு. இது காய் காய்க்கும் போது நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். அடுத்து நம்ம தோட்டம் வந்து நந்தியாவட்ட தோட்டம் ஃபுல்லாகவே நாங்கள் ஒரு இருபது முப்பது கன்று நந்தியாவட்ட தோட்டமாகவே வச்சுருக்கோம். ஒரு ஒரு செடியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சின்னதாக வச்சோம், ஒரு பத்து இன்ச்சு அளவுக்கு வச்சுருப்போம். சின்ன செடியாக வச்சோம். இப்போ காடு அளவுக்கு நல்லா மண்டி வந்துச்சு. அதான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த நந்தியாவட்டை பார்த்துருப்பீங்க. செடியோட பூ இப்படி தான் இருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன். இது ஃபுல்லாக தான் எங்கள் தோட்டத்திலே இந்த செடி தான் ஃபுல்லாகவே இருக்குது. இது கிலோ இப்போ நூறுரூபான்னு விற்றுட்ருக்காங்க. எங்கள் தோட்டத்தில் ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ சீசனுக்கு தகுந்தாப்பில் இந்த பூ இருக்கும். இதில் என்ன ஒரு மிஸ்டேக்னால், அதேமாரி பால் தெரியுதா, இந்த பால் எல்லாருக்குமே ஒத்துக்காது, அலர்ஜி ஆகிடும். க்ளோஸ் போட்டுகிட்டே எடுப்போம். சம்டைம் வந்து இந்த மழை காலத்துலலாம் பால் அதிகமாக இருக்கும், வெயில் காலத்தில் கம்மியாக இருக்கும். இந்த பூ வந்து நாங்கள் ஈவினிங் டைமில் எடுப்போம். எடுத்து அப்படியே நாங்கள் வியாபாரிகிட்ட கொடுத்துருவோம். அவங்க கிலோ நூறுரூவான்னு போட்டு அப்படியே கொடுத்துருவாங்க. இது இது மலர்ந்தா எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் ஒரு சில பூ முட்டை விட்டதுனால இது மறந்துடுச்சு செடியிலேயே. இப்படி தான் இருக்கும். இது வந்து கல்யாண மாலை, அதேமாரி கோயிலுக்கு அதேமாரி மாலை மட்டும்தான் இது பண்ணுவாங்க. தலையிலையும் கட்டி வைக்கலாம், வெயிட் அதிகமாக இருக்கும். இது பல்ல சுற்றி காமி எவ்வளோ பூச்செடி இருக்குன்னு. கோழியா எங்கள் வீட்டு கோழி வேறு இதில் மேய்ஞ்சிட்ருக்கோம் பாருங்க. ஒரு எட்டு கோழிட்டு வச்சுருக்கேங்க. அது ஃபுல்லாகவே இது கீழே தான் மேய்ஞ்சிட்ருக்கோம். பா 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 பா. அப்புறமா அரிசியை போட்டு கொடுத்தா தான் வரும். வந்துருச்சு போ. இது ஃபுல்லாக காடு மாரி தான் இருக்கும். நைட் டைம்லாம் வந்தால் எடுக்க முடியாது. நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு மணிக்குள்ளே அந்த பூவெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் இது பேர் தான் காக்கரட்டை, சிகப்பு காக்கரட்டைன்னு சொல்லுவாங்க. இதுவுமே நாங்கள் வந்து கட்டி சேல்ஸ் பண்ணுவோம். இது சீசனுக்கு தகுந்தாப்புல பூ பூக்கும். இப்போ கொஞ்சம் அதிகமாகவே பூத்துட்ருக்கு இந்த டைமில். இதில் ஒரு கார்டனில் ஒரு பத்து ரூபாய்க்கு தான் இந்த செடி வாங்கினோம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது இந்த பூச்செடின்ட்டு. இதுலேயே ஒரு ரெண்டு பூச்செடி மூணு பூச்செடி இருக்குது. இதுவே பூ அரை கிலோவுக்கு மேலே உழுவுது. அந்த அளவுக்கு நல்லா பூ ஈல்டு கொடுக்குது. ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க கார்டனில், அப்போது ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி வச்ச செடி தான் அது. அந்த அளவுக்கு நல்லா பூ பூக்குது பாருங்கள். இதான் அதோட முட்டு, சிகப்பு கலரில் இருக்கும். இதுலேயே நிறைய ரகம் இருக்குது, வெள்ளை நீட்டு அப்படின்ட்டு. மலர்ந்தா இப்படி தான் மலரும். இதுவும் டிஷ்யூ மல்லின்னு சொல்லுவாங்க. டிஷ்யூ மல்லி தானே?
டிஷ்யூ மல்லியே தான், டிஷ்யூ மல்லி தான்.
டிஷ்யூ மல்லி தானே? எப்போ கேள்விப்பட்டிருக்க?
நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க.
ஆ, டிஷ்யூ மல்லி. இந்த செடியும் பார்த்தீங்கன்னா நந்தியாவட்டை மாரி செடி தான். ஆனால் இது டிஷ்யூ மல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன,
இதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்?
இதுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த பூ ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, இந்த பூ மலர்ந்துடும், இந்த பூ மலராது. இந்த முட்டோடையே அப்படியே தான் இருக்கும்.
எத்தனை நாள் இருக்குமா அப்படியே?
ம் எத்தனை நாளும் அப்படியே இருக்கும். இந்த பூ வந்து அப்படியே பூக்காமலே உளுந்துரும், அப்படியே முட்டோடே உளுந்துரும். எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் அப்படியே தான் இருக்கும். ஆனால் இந்த நந்தியாவட்டை ஒரு நாள் விட்டாலும் பூத்துரும். அதை உடனே எடுத்துடணும். இதில் என்ன பெனிஃபிட்னா, ஒரு ஆ இதையும் சேல்ஸ் பண்ணுறது தான்.
இதை சேல்ஸ் பண்ண மாட்டீங்களா?
இதை வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு இருக்கிறது தான் எடுக்கிறது. இந்த செடி ஈஸியாக இருக்கும். ஆனால் பூ எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து மார்க்கெட்டை பொறுத்து அதிகமாகவும் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு இப்போ ஆவரேஜாக நூறுரூவான்னு தான் போட்டு கொடுக்குறாங்க. உங்கள் ஊர்லாம் எப்படி போட்டு கொடுக்குறாங்கன்னு அப்படியே கமெண்ட் பண்ணி விடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த மாஞ்செடியும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அதே காலப்பாடு வைக்கும் போது தான் இதையும் வச்சோம். இது பங்கனப்பள்ளின்னு சொல்லுவாங்க. பங்கனப்பள்ளி பங்கனப்பள்ளி இப்போ தான் பூ வச்சிருக்கு. காய் காய்ச்ச போது இதையும் காட்டுறோம். இதோட பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காயுமே பச்சையாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், பழமும் சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் எங்கள் சொந்த இதுக்காக பழத்துக்காக வச்சுருக்கோம் இந்த காலப்பாடும் பங்கனப்பள்ளியும். அடுத்து வாங்க பார்க்கலாம்.
ம்.
இது சின்ன இதில்
இந்த செடி பேர் என்ன?
இந்த செடி பேர் ஒன்று தெரியாதா என்ன?
நெசமாக தெரியல.
இது வந்து பரங்கி, பரங்கிக்காய். இது வந்து பெரிய சைஸ் பரங்கிக்காய். அதில் ரெண்டு சைஸ் இருக்குது. இந்த ஒரு கோடு போட்டிருக்குல்ல, இது ஒரு இது, இது ஒரு இது. இப்போ தான் சின்னதாக போட்டிருக்கு.
இது ரெண்டையும் வச்சுருக்கீங்களோ?
இது ரெண்டுமே ஒன்றா வச்சுருக்கு. காய் காய்ச்ச பிறகு காமிக்கிறோம். நாங்கள் பரங்கியை காய்ச்ச பிறகு காமிக்கிறோம். இது பரங்கியை வச்சு எப்படி கூட்டெல்லாம் நிறைய பண்ணுவோம், அதையும் செஞ்சு எடுத்து போடுறோம்.
எதுவுமே காலப்பாடு மரம்னு சொல்லிட்டு தான் வாங்கி வச்சோம். ஆனால் அப்படி இல்லைன்னு சொல்கிறாங்க. காலப்பாடு இல்லை, இது கிராஸில் உள்ள செடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காங்க. இது காய் காய்ச்சா தான் தெரியும். நாட்டு மாமரம்ன்றது மாரி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வளர்ந்துச்சு. நாங்கள் காலப்பாடுன்னு நினச்சி வச்சோம். பரவாயில்ல வளர்ந்துச்சு, வெட்டக்கூடாதுன்னு அப்படியே விட்டுட்டோம். காய் காய்ச்ச பிறகு தான் அது காலப்பாடா நாட்டு மாங்காயான்னு தெரியும். ஆனால் செடி ஓரளவு காலப்பாடு மாதிரியே தான் இருக்குது. பாருங்க, உங்களுக்கு காலப்பாடு மரம்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கு எப்படி தெரியுது காலப்பாடு மரம்னு சொல்கிறீங்களா இல்லை நாட்டு மரம்னு சொல்கிறீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். காய் காய்ச்ச பிறகு வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த பக்கம் நந்தியாவட்டை பார்த்தீங்களா, அதே தான் சேம் இதையும் போட்டிருக்கோம். அது இப்போ தான் சின்னதாக வந்துட்டுருக்கு. அதை வச்சு ஒரு ரெண்டு மூணு மாதம் அப்புறம்தான் வச்சது. அதனால இது சின்னதாக இருக்குது. சின்னதாக இருந்தாலும் பூ நிறையா பூத்துட்டு தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எலுமிச்சை தோட்டம். இந்த நாம் தோட்டத்துலேயே ஒரு ஒரு பத்து கன்றுட்ட எலுமிச்சை கன்று இருக்குது. பாருங்கள், பழமெல்லாம் அப்படி இருக்குது. இப்போ வந்து எலுமிச்சம் விலை கிடையாது, அதனால் அது அப்படியே இருக்குது. பறிக்காமலே அப்படியே விட்டோம். இது ஐம்பது ரூபா அறுபது ரூபா போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு இருபது ரூபா பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் போகுது. விலை கிடையாது. நம்மக்கிட்ட காய் காய்க்கும் போது அதுக்கான விலை கிடையாது எப்போதுமே. எப்போதுமே நம்மக்கிட்ட பொருள் இருந்தால் அதுக்கான விலை இருக்காது தானே.
ஏன் அதனால் பறிக்காமல் விட்டுருவீங்களா?
பறிக்காமல் பறிக்காம விடலை. இப்போ வியாபாரி இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அதனால அப்படியே இருக்குது. நல்லா பழுக்கட்டுமேனு விட்டாச்சு.
வீட்டில் பறித்து சூ ஜூஸ் போட்டு குடிக்கலாம்ல.
அதான் ஜூஸ் போடலாம். இந்த டைம் வந்து கிளைமேட் சரியில்லையில, எல்லாம் ஜூஸ் போட்டு குடிக்கலாம் தான். லெமன் ரைஸ் செய்யறதுக்கு இதேமாரி யூஸ் பண்ணிக்கிறது சொந்த யூஸுக்காக. இது வந்து இந்த மரம் வந்து சாத்துக்குடின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சேன். வாங்கி வச்சு மூணு வருஷமாக அப்படியே தான் இருக்குது. என்னன்னே தெரியல
அதுக்கான உரம் பத்தலை இருக்கு.
தெரியல உரம் போட்டும் அப்படியே தான் இருக்குது. காய்ச்சாதான் தெரியும் அது சாத்துக்குடியா இல்லை ஆரஞ்சா, அது என்ன ரகம்னு தெரியாமல் இருக்குது அப்படியே. இதை பாரு, இதை வந்து ஒரு மூணு வருஷமாக அப்படியே இருக்குது. வாட்டர் ஆப்பிள்னு சொல்லிட்டு வாங்கி வச்சேன். இப்போ தான் வாட்டர் ஆப்பிள் ஃபேமஸாக போயிட்டுருக்குல்ல. வாங்கி வச்சதுலேருந்து அப்படியே தான் இருக்குது.
இன்ன வரையும் காய்க்கவே இல்லையா?
இன்ன வரைக்கும் காய்க்கவும் இல்லை. அதோட வளர்ச்சியும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சின்ன சின்னதாக தான் இருக்குது. எப்போ காய்க்குன்னு தெரியல. காய்க்கும் காய்க்குன்னு ஆசைப்பட்டுகிட்டே இருக்கோம், காய்க்கல.
இது என்ன கண்ணு? இது எலுமிச்சையா?
இதுதான் ஒரு வகையான அபிராமி கன்று அப்படின்னு சொல்லி, அபிராமியும் ஏதோ ஒரு கல் ஏதோ ஒரு சொல்லு சொ பேர் சொல்லி சொன்னாங்க, மறந்துட்டு. நல்லா காய் காய்க்குன்னு சொல்லி கொடுத்தாங்க.
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
அது நாட்டுக்கன்று, நிறைய காய் காய்க்கும். ஆனால் சின்னதாக இருக்கும். அதேமாதிரி சைஸ் சின்னதாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு கொடுத்தாங்க.
உள்ள ஒரு காய் காய்ச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படி சொல்லி தான் எனக்கு கொடுத்தாங்க. காய்ச்ச பிறகு தான் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் பார்க்கலாம்.
சின்னதாக ஒன்று இருக்குது உள்ள.
அது காய் அப்படின்னா அது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இதோட காய் வந்து பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நாட்டுக்கன்று வந்து நிறைய காய் வைக்கும், ஆனால் சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்போதுமே அப்படி தான் இருக்கும். அதுக்கு உரம் பத்தலையா இல்லை காய் இந்த அளவுக்கு தான் இருக்குமான்னு தெரியல. இதெல்லாம் மாமரம், ரிமோனியா கன்று, ரிமோனியா ரிமோனியா சொல்லுவாங்களே. இது என்ன என்ன மாமரம் வந்து?
ரிமேனியா.
ரிமோனியா. ஆ ரிமோனியா சின்ன கண்ணாக இருக்கும். கிளைமேட்டு மழை வர மாதிரி இருக்குது. சீக்கிரமாக எடுத்துகிட்டு போவோம். இது நெல்லிச்செடி.
இது என்ன ஒரு நீட்டாகவே இருக்குது மரம், பெருசாக வளராமல் சாஞ்சு போய்.
கம்பு வச்சு இதை நட்டு கொடுத்துருந்தோம்னா இப்படி சாஞ்சிருக்காது.
ஆ
இது என்னன்னு தெரியல, இங்கே இருக்கிற சுருட்டு சுருட்டையாட்டு பூச்சி தானே,
பூச்சியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மருந்து எதுவும் வாங்கி அடிக்க வேண்டியதானே?
அதான் தெரியல. நான் இப்போ தான் பார்க்குறேன். இவ்வளோது ஃபுல்லாகவே இப்படி சுருட்டு சுருட்டையாக இருக்குது. இது உங்களுக்கு தெரிஞ்சால் எந்த மருந்து அடிக்கலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னன்னு தெரியல, நான் தெரிஞ்சால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா அந்த செடியில் அப்படின்ட்டு. எங்களுக்கு தெரியல, நான் இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதான் அதனால தான் வளர்ச்சி இல்லாமல் அப்படியே இருக்கோ என்னமோ தெரியல. வா இந்த எலுமிச்சை கண்ணு சின்னதாகவே இருக்கு, வளரவே மாட்டேது. ம் அடுத்து வா. இப்படி இது கெடாரங்காய். இதான் கெடாரங்காய் மரம். கெடாரங்காய்னா முள்ளை பாரு எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு. கிட்ட வந்து பாரு, இது ஒரு ஒரு முள்ளும் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு. இது மட்டும் கால்லையோ கையிலையோ குத்துனுச்சுன்னா அவ்வளோ வலி வலிக்கும்.
அப்பா,
ம் நல்லா ஷார்ப்பாக இருக்கு. யாரையாவது குத்துறதுக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா சொன்னேன். இதான் இன்னும் காய்க்கலை, எதுவுமே காய்க்கலை இன்னும். எங்கள் தோட்டத்தில் எல்லாமே இப்போ தான் உருவாக்குனது. கொஞ்சம் கொஞ்சம் இது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
இது எத்தனை வருஷம் ஆகுது வச்சு?
இன்னும் ம் இன்னும் மரமே வளரல.
இன்னும் ஒரு காய் கூட காய்க்கலையா?
இது ஃபுல்லாகவே இதுவுமே நந்தியாவட்டை தான். மேக்சிமம் இந்த எங்கள் தோட்டத்தில் நந்தியாவட்டை பூச்செடி போட்டதுனால வேற எந்த சாகுபடியுமே பண்ணலை. எலுமிச்சை வாங்கிங்க. எலுமிச்சை காய் கிட்டத்தட்ட இப்போ ஒரு அஞ்சு ஆறு கிலோ கீழே பொறக்கலாம் போல. எல்லாம் உளுந்து கிடக்கு. இலை இல்லாததுனால அதுக்கு மதிப்பு இல்லாமல் அப்படியே கிடக்கு. மழை பெய்யறதுனால அந்த எலுமிச்சைக்கு வந்து விலை இல்லாமல் போயிட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் தென்னை கன்று வச்சுருக்கோம். சின்னதுலேருந்து உருவாகிட்டு இருக்கு. அடுத்து நம்ம கோழி கூடு.
ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை விடும்?
நான் ஒரு எட்டு கோழி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு முட்டை விடும், இல்லை நாலு முட்டை தான். சில டைம் காக்கா தூக்கிட்டு போயிடுது அந்த முட்டையும். இப்போ ஒரு முட்டை விட்டுருக்கு.
அதுக்கு எதுவும் பார்க்க வேண்டியது தானே?
இது வந்து நாங்கள் மேய்ச்சல்லையே ஃபுல்லாகவே மேய்ஞ்சிட்டு மேய்ச்சல்லையே மேயும் எங்கள் கோழி. அது போடுற முட்டை அது. நாங்கள் வந்து எந்த மே தீவனமும் கொடுக்கறது கிடையாது. எப்படின்னா கோழி தீவனம் எதுவும் வாங்கி கொடுக்கறது கிடையாது.
சில பேர் இதுமாரி முட்டை தான் எதிர்பார்க்குறாங்க.
ஆமாம், நிறைய கோழி வளர்த்தா நிறைய முட்டையிடும். என்ன ஒன்று, நம்மளுக்கு இட வசதி கம்மியாக இருக்கிறதுனால வளர்க்க முடியல. இப்போ எங்களுக்கு பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு வீட்டுக்கு யூஸுக்கெல்லாம் எடுத்துக்கிறோம் அந்த முட்டையை. அப்படி அதிகமாக இருந்ததுன்னா சேல்ஸ் பண்ணிவிடுவோம். அப்படியே பாருங்கள், எவ்வளோ பியூராக நாட்டு முட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலரே நல்லா இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டு கிணறு, எங்கள் வீட்டுக்கு கிணறுல ரெண்டு பேருக்கு இருக்கு. இது எங்கள் தோட்டத்தில் உள்ள கிணறு. அதில் ஒரு ஆமை இருக்குது பாருங்க, எங்களை கண்டனும் ஓடிடுச்சு. பிள்ளைங்கெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறது சொல்கிறதுனால பிள்ளைங்க போயிடும் அப்படின்றதுனால அந்த கோழி கம்பி வலை வச்சு அடிச்சிருக்கோம். இந்த கிணத்துல உள்ள தண்ணியை வச்சு தான் அந்த தோட்டத்துக்கு ஃபுல்லாக நாங்கள் தண்ணி பாய்ச்சிறது. நல்லா கிளியராக தண்ணி, கிறிஸ்டல் கிளியர்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்குது தண்ணி பாரு எவ்வளோ அது தண்ணி நல்லா இருக்குல்ல.
ம். மீன் வளர்க்கலாம்ல இதில் கிணத்துல.
ஆமை இருக்கிறதுனால மீன் வளர்க்க முடியாதான், ஏன்னா ஆமை தின்னுட்டு போயிடும் மீன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வளர்க்கல, ஆல்ரெடி விட்டு பார்த்தது தான். அப்படியே வந்தீங்கன்னா சப்போட்டா மரம். எல்லாரும் சப்போட்டா பழம் சாப்பிட்ருப்பீங்க, மரத்தையும் பார்த்துருப்பீங்க.
எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும்.
நீ எல்லாத்தையும் தான் பறித்து பறித்து தின்னுடுறியே.
இது என்ன எவ்வளோ கீழே விழுந்து கிடக்கு ஏன்?
எல்லாம் பழுத்து உழுவுது, அது காய் வேற பறித்து போட்டிருக்குது. இங்கே பாரு, இது வந்து ரெண்டு சைஸ் இருக்குது. இதில் வந்து சின்ன சைஸ் ஒன்று ரவுண்டாக பார்த்துருப்பீல, அது ஒன்று, நீட்டாக ஒன்று. இது வந்து நான் நீட்டாக உள்ளதாக வாங்கி எங்கள் பெரிய மாமா வீட்டிலேருந்து வாங்கி போட்டேன். மாமா வந்து இந்த பூச்செடி வியாபாரம்லாம் பண்ணிகிட்டு இருந்தார்ல, அப்பா அவர்கிட்ட வாங்கினேன்.
இது ஓ, இதை சேல்ஸ் பண்ண மாட்டீங்களா?
அதிகமாக இருந்தால் சேல்ஸ் பண்ணுறது, இல்லைன்னா நம்மளே சாப்பிட்டுக்கிறது தான். கீழே எல்லாம் கிடக்குங்க. ஃபுல்லாக காமி எவ்வளோ பெரிய செடியாக இருக்குங்க இது.
இது ஒரு அஞ்சு ஆறு வருஷமா இருக்குமோ? நல்லா பெருசாக இருக்குது.
ம் ஆறு வருஷம் ஆயிட்டு, அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு.